ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக பிரியதர்ஷினி. சதுரங்க வேட்டை படத்தில் வரும் வசனம் போல மக்களின் ஆசையை தூண்டி அவர்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர்கள் திமுக என எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் அஇஅதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஏ எல் விஜயனை ஆதரித்து தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி Sholinghur Pandiyanallur பகுதியில் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், திமுக தலைவர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் கண்ட கனவு மாறிவிட்டது. அவர்கள் இருவரும் தோல்வி பயத்தால் பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்வதென்று தெரியவில்லை. கடந்த தேர்தலில் ஐநூத்தி இருபது பொய்களை சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் திமுக. பொய் சொல்ல நோபல் பரிசு தந்தால் அதை ஸ்டாலினுக்கு தான் வழங்க வேண்டும் என கூறினார். கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்தவர்களால் இனி மக்களை ஏமாற்ற முடியாது என்ற அவர், தமிழ்நாடு உங்க அப்பன் வீட்டு சொத்தா என கேள்வி எழுப்பினார். அவர் வாரிசு அரசியலுக்கு இந்த தேர்தலில் மக்கள் முற்றுப்புள்ளி வைப்பார்கள் என்று கூறினார். ஸ்டாலின் தன்னை விமர்சிப்பதை குறிப்பிட்டு பேசிய அவர், விமர்சனங்களுக்கு அஇஅதிமுக தொண்டன் கூட அஞ்ச மாட்டான், மிரட்டலால் எங்களை அடிபணிய வைக்க முடியாது என்று பேசிய அவர், அஇஅதிமுக மீது பொய் வழக்கு போடுவது திமுகவிற்கு வாடிக்கையாகிவிட்டது என்றும், கீழே உள்ள சக்கரம் மேலே வந்தால் உங்களுக்கும் அதே கதிதான் எனவும், எங்கள் ஆட்சியில் திமுக மீது எந்த வழக்கும் போடவில்லை, நாங்கள் மக்களுக்காக பணியாற்றுவதை மட்டுமே சிந்தித்தோம் எனவும் கூறினார். திமுக எந்த திட்டங்களையும் கொண்டு வரவில்லை, கொண்டு வந்தால் தானே நாங்கள் குறை கூற முடியும் என திமுகவை விமர்சித்த அவர், தில், திராணி, தெம்பு இருந்தால் எங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். அதிமுக ஆட்சி காலத்தில் தொடங்கிய பணிகளுக்கு வெறும் ஸ்டிக்கர் மட்டுமே ஒட்டி திறந்து வைத்திருக்கிறார்கள் என விமர்சித்தார். விலைவாசி விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்ந்துள்ளதாகவும், அரிசி, எண்ணெய் ஆகியவை விலை உயர்ந்துவிட்டதாகவும், அதை பற்றி கவலை கொள்ளாத மக்களை பற்றி சிந்திக்காத முதலமைச்சர் ஸ்டாலின் என கூறி, அவர் முதலமைச்சர் போட்டோஷூட் செய்வார் அல்லது பளு தூக்குவார் அல்லது சைக்கிள் ஓட்டுவார் எனவும் விமர்சித்தார். இதற்காகவா மக்கள் உங்களை தேர்வு செய்தார்கள்? கிடைக்கும் நேரத்தில் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் எனவும் பேசினார். முதல்வர் ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது மக்களின் குறைகளை பெட்டியை வைத்து வாங்கி செல்லும் போது திமுக ஆட்சிக்கு வந்தால் அதை நிறைவேற்றுவேன் என சொல்லி ஆட்சிக்கு வந்துள்ளார். ஆனால் தற்போது அந்த பெட்டி தொலைந்து விட்டதா அல்லது சாவி இல்லையா என கேள்வி எழுப்பினார்.
மேலும் ஒருவரை ஏமாற்ற வேண்டுமென்றால் அவர் ஆசையை தூண்ட வேண்டும் என்ற சதுரங்க வேட்டை பட வச வசனத்திற்கு ஏற்றாற்போல பெட்டியை வைத்து மக்களின் குறைகளை மனுவாக வாங்கி அவர்கள் குறைகளை தீர்ப்பதாக ஆசையை தூண்டி ஆட்சிக்கு வந்துள்ளதாகவும், நல்லது செய்ய திமுகவினர் விஞ்ஞான மூளையை ஒருபோதும் பயன்படுத்த மாட்டார்கள் எனவும், ஆனால் மக்களை ஏமாற்ற மட்டுமே பயன்படுத்துகிறார்கள் எனவும் குற்றம் சாட்டினார். மோடியை விமர்சிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டிற்கு பதிலளித்த அவர், எதிர்க்கட்சியாக இருந்து எப்படி மத்திய அரசை விமர்சிக்க முடியும்? ஆட்சியில் இருந்தால் தமிழக மக்களுக்கு எதிரான திட்டங்களை மத்திய அரசு அமல்படுத்தினால் அதனை கண்டித்து குரல் நாங்கள் குரல் கொடுப்போம் எனவும், காவிரி நதிநீர் விவகாரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை மத்திய அரசு அமல்படுத்த தவறிய போது இருபத்தி இரண்டு நாட்கள் நாடாளுமன்ற அவையில் குரல் கொடுத்து அவையை ஒத்தி வைத்தது தடுத்தது என அதிமுக அரசு என குறிப்பிட்ட அவர், நீட் தேர்வு விவகாரத்தில் நாடாளுமன்ற அவையில் அமுத்தம் கொடுத்திருந்தால் தீர்வு கிடைத்திருக்கும். ஆனால் அதை வைத்து அரசியல் செய்வது திமுக எனவும் குற்றம் சாட்டினார். எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள், தமிழகம் போதைப் பொருட்கள் விற்கும் மாநிலமாக மாறிவிட்டது. திமுக அயலக அணி அமைப்பாளர் ஜாபத் சிங் வெளிநாட்டிற்கு போதைப் பொருள் கடத்திய போது இரண்டாயிரம் கோடி போதைப் பொருட்களை பறிமுதல் செய்துள்ளனர். அப்படியென்றால் பல ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு கஞ்சா பொருட்கள் விற்பனை நடைபெற்றுள்ளது என்றால் தமிழகம் கஞ்சா மாநிலமாகத்தானே உள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முழுவதும் சீர்குலைந்து விட்டது. கொலை, கொள்ளை, வழிப்பறி நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. ஆன்லைன் ரம்மி நிறுவனம் உட்பட பலரிடமிருந்து திமுக அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி தேர்தல் பத்திரம் கிடைத்துள்ளது. தேர்தல் பத்திரம் குறித்து பேச திமுகவிற்கு என்ன தகுதி இருக்கிறது? விவசாயிகளை பற்றி கவலைப்படாத அரசு திமுக என்றும், அதிமுக ஆட்சியில் இருமுறை விவசாய கடன் தள்ளுபடி செய்யப்பட்டதை சுட்டிக்காட்டி பேசினார். இந்தியாவிலேயே அதிக கடன் பெற்ற மாநிலம் தமிழ்நாடு என தெரிவித்த அவர், இதற்கு காரணம் சூப்பர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் என கூறி உரையை நிறைவு செய்தார். அப்போது முன்னாள் அமைச்சர்கள் K C Veeramani, P V Ramana, முன்னாள் எம்பி ஹரி, மாவட்ட செயலாளர் ரவி, மாவட்ட அவைத்தலைவர் ஜி சம்பத், தேமுதிக முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினரும் ராணிப்பேட்டை மாவட்ட கழக செயலாளருமான பி ஆர் மனோகர் உள்ளிட்ட கூட்டணி கட்சி மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக, கிளை கழக பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்து என்று விளக்கமாக சொல்றேன். நீங்களும் தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு ஊர் ஊரா போறீங்களா? இங்க அரக்கோணம், வேலூர் நாளைக்கு வர்றீங்க, பதில் சொல்லுங்க. தில் தில்லு திராணி தெம்பு இருந்தா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. எப்ப பார்த்தாலும் நாங்க செஞ்சோம் செஞ்சேன்னு சொன்னா என்ன செஞ்ச? அதான் நாட்டு மக்கள் கேட்கிறாங்க. ஒண்ணுமே செய்யல. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில போடப்பட்ட திட்டங்கள், நிறைவேற்றப்பட்ட பணி ஸ்டிக்கர் ஒட்டி திறந்துகிட்டு இருக்கிற, அதுதான் நீ செஞ்சிட்டு இருக்கிற. வேற என்ன செஞ்சிட்டு இருக்கிற? அதற்கு அழகா சொல்லலாம். இன்றைக்கு விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு. ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு ரூபா விலை ஏறிடுச்சு. ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு ரூபா. என்ன விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, எல்லா விலையும் உயர்ந்து போச்சு. ஏழை எளிய அடித்தட்டில் வாழ்கின்ற மக்கள் கடுமையான சோதனைகளை தவித்துக் கொடுக்கின்ற காட்சி ஸ்டாலினுக்கு தெரியாது. பொம்மை முதலமைச்சர் வீட்டை விட்டு வெளியே விட போல நின்றாங்க. வீட்டை விட்டு வெளியில அவர் காட்டுறதில்ல, மேடைக்கு வராரு பாருங்க, அவரோட சரி. மறுபடி வீட்டுக்கு போனா அடுத்த நாள் தான் அவரை பார்க்க முடியும். ஆக மக்களை பற்றி சிந்திக்காத, மக்களையே பார்க்காத இந்தியாவில் ஒரு முதலமைச்சர் இருக்காருன்னா அது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒருவர் தான். மீறி எங்க பார்க்கலாம்? போட்டோ ஷூட் பார்ப்பார், இல்ல சைக்கிள்ல போவார், இல்ல பலு தூக்குவார். ஏன்னா பலு தூக்குறது சத்துலையா இருக்குது, அதை காட்டுறது காணும். முத பாத்தீங்கன்னா எல்லா தொலைக்காட்சியும் திறந்தா இவர் பலு தூக்குறதுக்காக உன்னை முதலமைச்சர் ஆக்குனாங்க. ஏய், உனக்கு கிடைக்கின்ற டைம், உனக்கு கிடைக்கின்ற நேரத்தை நீ மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை கொடுப்பதற்காக தான் உங்களை முதலமைச்சர் அமர்ந்து இருக்கிறாங்க, அமர வச்சிருக்கிறாங்க. நீ பலு தூக்குறதுக்கும் சைக்கிள் ஓட்டுறதுக்கும் அதை பார்க்கறதுக்காக இந்த மக்கள் கஷ்டப்பட்டு உங்களை முதலமைச்சர் ஆக்கியிருக்கிறாங்க. நீ சைக்கிள் ஓட்டு, விமானம் கூட ஓட்டு, தவறு இல்லை. ஆனா மக்கள் கொடுக்கப்பட்ட நேரத்தை மக்களுக்காக செலவழியுங்கள், மக்களுக்காக செலவழியுங்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட நாலு ஆண்டு ரெண்டு மாத காலம் இரவென்றும் பகலென்றும் பாராமல் விவசாயிகளாகட்டும், தொழிற்சாலைகள் இருக்கின்ற பணிபுரிகின்ற தொழிலாளராகட்டும், தொழிற்சாலையுடைய முதலாளியாகட்டும், எப்பொழுது வேணாலும் என்னை வந்து சந்திக்கலாம். கழக உடன்பிறப்புகளை என்னை எப்பொழுது வேணாலும் சந்திக்கலாம், பொதுமக்கள் எப்பொழுது வேணாலும் சந்திக்கலாம். அவருடைய குறைகளை கேட்டு உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் ஸ்டாலின் அவர்களே. அதோட இவர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஒரு பெட்டி தூக்கிட்டு அங்க ஒரு திட்டம் பார்த்தா ஒரு பெட்ஷீட்டை போட்டு அந்த பெட்டி வச்சுட்டு அப்படியே அமர்ந்து மக்கள்கிட்ட பேசுறாரு. உங்களுக்கெல்லாம் குறை இருந்தா மனுவா எழுதி இந்த பொட்டியில போடுங்க, இந்த பொட்டியில போட்ட பிறகு நான் அந்த பொட்டியை பூட்டு பூட்டி பத்திரமா உடனே வீட்டில் வச்சிருக்கிறேன். திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த போட்டை திறந்து பெட்டியை திறந்து உங்களுடைய மனுக்களை எடுத்து பரிசீலித்து உங்களுடைய பிரச்சனையை நான் தீர்க்கிறேன். அப்படி ஏதாவது தீர்க்க முடியும் என்றால் உங்களுடைய மனுக்கு மனுவுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காவிட்டால் நான் கோட்டையிலே அமர்ந்திருக்கின்றேன், என்னுடைய அறை திறந்தே இருக்கும், நேரடியாக என்னை வந்து பார்க்கலாம்னு ஒரு பச்சை பொய்யை சொல்லி நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. இந்த மனு என்னாச்சு? போட்ட மனு என்னாச்சு? சாவி தொலைஞ்சு போச்சா அல்லது பொட்டியே காணாத போச்சா? நீங்க பொட்டி வாங்குறதால மிச்சமான ஆவீங்களா சார்?
பொட்டி வாங்குறதுல திமுக காரர் கில்லாடிங்க. ஆ ஏங்க எப்படி மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க. இந்த சதுரங்க வேட்டையில ஒரு டயலாக் வரும், நான் பல கூட்டத்தில் பேசியிருக்கிறேன். ஏன்னா அது ஸ்டாலினுக்கு பொருத்தமானதா இருக்கனால அது சொல்லியாக வேண்டும், மக்கள் புரியறதுக்காக சொல்றேன். ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசையை தூண்ட வேணும். அப்படி பொதுமக்களுடைய ஆசையை தூண்டி மனுக்களை எழுதி பெட்டியில போட்டு வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கிட்டு அந்த மனுவுக்கு தீர்வு காணுகின்றா இல்லையா, மனு இருக்குதா இல்லையா, எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு முதலமைச்சர் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்க. பாவம் ஏழைகள் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு, ஆஹா எதிர்கட்சி தலைவர் வந்துட்டாரு, நம்ம பிரச்சனையை மனுவா எழுதி போட்டா தீர்வு காணும் என்று எண்ணி அந்த மனுவை எழுதி பெட்டியில போட்டா அந்த மனுவுக்கு என்ன பதிலே தெரியாத போச்சு. ஆக இப்படியெல்லாம் மக்களை தந்திரமாக கவர்ச்சியாக ஏமாற்றக்கூடிய விஞ்ஞான மூளை படைத்தவர் தான் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின். நல்லது செய்யறதுக்கெல்லாம் விஞ்ஞான மூளையை பயன்படுத்த மாட்டார், நல்லது செய்யறதுக்கெல்லாம் விஞ்ஞான மூளையை பயன்படுத்த மாட்டார். எந்தெந்த வழியிலே மக்களை ஏமாற்ற முடியுமோ அந்தந்த வழியிலே மக்களை ஏமாற்றுவதற்கு அவ்வப்போது இப்படி ஒரு விஞ்ஞான மூளையை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த கட்சி திமுக கட்சி. இருக்கிற தானே எதுக்கு வேணும்? எதிர்கட்சியில போய் என்ன எதிர்க்க முடியும்? திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை போல் முதலமைச்சராக நான் வீட்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு உண்டாக்கக்கூடிய எந்த திட்டமாவது தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த முற்பட்டால் நாங்கள் கண்டிப்பாக எதிர்ப்போம். யாராக இருந்தாலும் எதிர்த்து குரல் கொடுப்போம். உதாரணத்துக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்கப்பட்டு விட்டது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பை பாரதிய ஜனதா அரசு நிறைவேற்றப்படல. அப்ப நம்ம கூட்டணியில் இருந்தோம், பல முறை சொல்லி பார்த்தோம். ஆனா தீர்ப்பின் அடிப்படையில் அவர்கள் அமல்படுத்தாத காரணத்தினால இருபத்தி ரெண்டு நாட்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து ஒத்தி வைத்த கட்சி அண்ணா திமுக கட்சி. திரு ஸ்டாலின் அவர்களே, இருபத்தி ரெண்டு நாட்கள் அவை நடக்கல, சட்டமன்ற நாடாளுமன்றம் நடக்கல. இது அண்ணா திமுகவுடைய வலிமையை காட்டுகிறது. எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தில்லு திராணி தெம்பு நாடாளுமன்றத்திலே காட்டினார்கள். அழுத்தம் கொடுத்தோம். மத்திய அரசு பாரதிய ஜனதா அரசு பணிந்தது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி மேலாண்மை ஆணையம் காவிரி நீர் முறைப்படுத்தும் குழு அமைக்கப்பட்டது. இதுதான் அண்ணா திமுகவுடைய சாதனை. ஸ்டாலின் அவர்களே, உங்களை போல நீட் தேர்வு நீட் தேர்வு நீட் தேர்வு என்று சொல்லி மக்களை ஏமாற்றி நாடகமாடுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. நீங்கள் உங்களுடைய திமுக கட்சி நாடாளுமன்ற கூட்டணி கட்சி நாடாளுமன்ற முப்பத்தெட்டு பேர் இருக்கிறீங்க. பத்தொன்பதுல தேர்ந்தெடுத்தாங்க. அந்த முப்பத்தெட்டு பேரும் நாடாளுமன்றத்திலே ஒத்தி வைக்கின்ற அளவுக்கு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்தால் நீட் தேர்வுக்கு விடிவு காலம் பிறந்திருக்கும். அதை செய்யல. அதை வச்சு ஐந்தாண்டு காலம் காலத்தை ஓட்டிய கட்சி திமுக கட்சி. விளம்பரத்துக்காக கட்சி வச்சிருக்கிறாங்க, நாட்டு மக்கள் பயன்பெறுவதற்காக கட்சி வைக்கல திமுக. அது மட்டுமல்ல, ஆக இந்த நீட் தேர்வு ஒரு புறம் இருக்கின்ற பொழுது அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள், இந்த அரக்கோணம் சட்ட நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, கிராமம் நிறைந்த பகுதி, அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், விவசாயி விவசாயி தொழிலாளருடைய குழந்தைகள் தான் அரசு பள்ளியில் படிக்கின்றார்கள். சுமார் நாற்பது சதவீதம் பேர் அரசு பள்ளியில படிக்கின்றார்கள். மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் அரசு பள்ளியில் படிக்கின்றார்கள். அப்படி பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் அவர்கள் மருத்துவராக முடியறதில்ல, பல் மருத்துவராக முடியல. எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல. என் சிந்தனையில் உதித்தது அந்த ஏழை மாணவனும் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆக வேண்டும், பல் மருத்துவராக வேண்டும். அதற்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இதுதான் மக்களுக்கு செய்கின்ற சேவை, ஏழைகளுக்கு செய்கின்ற நன்மை. இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூத்தி அறுபது பேர் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவி எம்பிபிஎஸ் டாக்டர் படிக்கிறாங்க, பல் மருத்துவராக படிக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்களே, இது மாதிரி ஒரு சாதனையாவது உங்களுடைய ஆட்சியில செய்ய முடிஞ்சதா? நான் கட்டின பாலத்துல போய் ரிப்பன் வெட்டி கட் பண்ண திறக்கிற எந்த திட்டத்தை கூட செயல்படுத்தின எதுவுமே இல்லையே. அதோட இன்றைய தினம் போதைப் பொருள் எங்க பார்த்தாலும் தமிழ்நாடு கூட கஞ்சா விற்கின்ற, போதைப் பொருள் விற்கின்ற ஒரு மாநிலமாக இன்றைக்கு மாறிவிட்டது. பல முறை சட்டமன்றத்தில் பேசின என்ன அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டேன், செய்தி வெளியிட்டேன். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிகமாக இருக்கிறது, இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் இதை பயன்படுத்தி சீரழித்து கொண்டிருக்கின்றார்கள், இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னேன். இந்த அரசு கேட்கல. இன்றைய தினம் திமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி, அயலக அணி அமைப்பாளர் ஜாபர் சாதிக் என்பவர் வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்துகின்ற பொழுது போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் கண்டுபிடித்து இரண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை பிடிச்சிருக்கிறாங்க. மூன்று ஆண்டுகளாக அவர் போதைப் பொருள் கடத்துவதாக அவருடைய விசாரணை தேடி வருகிறது. அப்படின்னா தமிழ்நாட்டிலிருந்து திமுக நிர்வாகி ஒருவர் கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான கோடி தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்திட்டார் என்று சொன்னால் தமிழ்நாடு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாகத்தான் பார்க்கப்படுகிறது.
இதுக்கு முந்தி ஒரு டிஜிபி இருந்தார், சைலேந்திர பாபு ஒருத்தர் இருந்தார். கஞ்சா ஆபரேஷன் சொல்லி two point O, three point O, four point O கடைசி வரைக்கும் ஓ போட்டுக்கிட்டு அவர் ரிட்டையர் ஆகி போயிட்டார். கஞ்சா ஆபரேஷன் சொல்லி ஒரு டிஜிபி எதுவுமே செய்யல. ஆக இப்படி சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே கிடையாது. அப்படி எப்படி உங்களுடைய ஆட்சியை மக்கள் விரும்புவார்கள்? மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. மக்களோட ஆட்சி இன்றைக்கு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற ஒரே தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பதை நேரத்தில் நினைவு கொள்ள வேண்டும். அதோட இன்றைக்கு ஆன்லைன் ரம்மி, இந்த ஆன்லைன் ரம்மியில அந்த நிறுவனத்தை சேர்ந்தவரிடத்திலிருந்து தேர்தல் பத்திரம் ஐநூத்தி ஒன்பது கோடிக்கு வாங்கியிருக்கார். ஐநூத்தி ஒன்பது கோடிக்கு ஆன்லைன் ரம்மி நடத்துகின்ற நிறுவனர் அவரிடத்தில் ஐநூத்தி ஒன்பது கோடி வாங்கியிருக்கிறீங்க. தேர்தல் பத்திரம் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி வாங்கியிருக்கிறீங்க. திரு ஸ்டாலின் பேசுறாரு, இவர் என்ன யோகி மாதிரி மற்றவர்களெல்லாம் தேர்தல் பத்திரம் வாங்கிட்டாங்க, இதுக்கு என்ன பதில் சொல்ற? இங்க இருக்கிற மக்கள் கேட்கிறாங்க, நான் கேட்கல. அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி தேர்தல் பத்திரம் உங்களுக்கு கிடைத்திருக்குது, என்ன காரணத்திற்காக இவரெல்லாம் இவ்வளவு கோடி கொடுப்பாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூன்று ஆண்டுல பெரிய பெரிய தொழிலதிபர்கள் ஆன்லைன் ரம்மி நடத்துகின்ற, சூதாட்டம் நடத்துகின்றவர்கள் ஐநூத்தி ஒன்பது கோடி திமுக கொடுத்திருக்கு என்று சொன்னால் என்ன மர்மம் இருக்கின்றது? சிந்திச்சு பாருங்க. இவர் மற்றவர் பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார், தேர்தல் பத்திரத்தை பத்தி பேசுறார். உங்களுக்கு என்னங்க தகுதி இருக்குது தேர்தல் பத்திரத்தை பேசுறதுக்கு? தன்னுடைய சொத்துக்களை இழந்து ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். அந்த சூதாட்டத்தில் வந்த பணத்தை பெற்ற கட்சி திமுக கட்சி. இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சாதாரண விஷயம் அல்ல. இந்த ஆன்லைன் ஆன்லைன் ரம்மியில ஒருத்தர் போய் இறங்கிட்டா அதுல இருந்து மீண்டு வரவே முடியாது. சொத்தெல்லாம் இழந்து, உயிரை இழந்து அவர் குடும்பம் நடுத்தருவுக்கு வருகின்ற நிலைதான் ஏற்படும். இன்றைய தினம் தமிழ்நாட்டில் இந்த அரசுல இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அதோட இன்னொன்னு பேசுறார், நீங்கள் நலமான, நீங்களும் நலமாவா இருக்கிறீங்க சொல்லுங்க, நீங்களும் நலமா?
ஒரு பக்கம் விலைவாசி ஏறி போச்சு, ஒரு பக்கம் போதைப் பொருள் விற்குது, சட்ட ஒழுங்கு சீர்குலைவு, இன்றைக்கு மின் மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு எல்லாம் உயர்ந்து இருக்கின்ற நேரத்தில் இவர் புதுசாக கண்டுபிடிச்சு நீங்கள் நலமான திரு ஸ்டாலின் அவர்களே, தமிழகத்துக்கு யார் கேட்டாலும் நலமில்லை என்றுதான் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஆட்சிக்கு சொந்தக்காரர் திரு ஸ்டாலின். யார் கண்டுபிடிச்சு எழுதி கொடுத்தாங்களே தெரியல. நீங்கள் நலமான யாராவது கேட்க முடியுமா அரசாங்கத்திலிருந்து? அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் நடத்துகின்ற முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இந்த பகுதியில நெல் விளைச்சல் அதிகமாக இருக்கின்ற பகுதி பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முந்தி அதிகமான நெல் விளைச்சல் ஏற்பட்டு அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்துக்கு விற்பனை செய்ய கொண்டு போய் வெளியில் அடுக்கி மழையில நனைஞ்சு நெல் மணிகள்லாம் முளைத்த காட்சி தொலைக்காட்சியில் பார்த்தோம். நான் சட்டமன்றத்திலே பேசினேன். ஆக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கூட முறையாக வாங்க வக்கில்லாத அரசாங்கம் வெடியா திமுக அரசாங்கம். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாயிகள் உற்பத்தி செய்ய உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை அறுபத்தி மூணு நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு வாங்கினோம். இப்ப இருபத்தி ஆறு நெல் கொள்முதல் தான் திறந்திருக்கிறாங்க. விவசாயிகளை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம். இன்றைக்கு விவசாயிகளுக்கு இரண்டு முறை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. நான் முதலமைச்சர் இருக்கும் போது பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி தள்ளுபடி செஞ்சோம் விவசாயிகளுக்கு. இது அண்ணா திமுக சாதனை. உங்களுடைய ஆட்சியில் இப்படிப்பட்ட சாதனை நிகழ்ந்ததா? இல்லையே. அதோட சூப்பர் முதலமைச்சர் பார், எப்ப பார்த்தாலும் இந்திய நாட்டிற்கே வழிகாட்டியா, எதுல ஊழல் செய்வதிலே சூப்பர் முதலமைச்சர், போதைப்பொருள் விற்பனையிலே தமிழ்நாடு முதலிடம், இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு. இதுதான் சூப்பர் முதலமைச்சர் பட்டம். ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய அரசாங்கத்தை பற்றி இன்றைக்கு மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, இன்றைக்கு அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிக்கிறோம். எனக்கு முன்னாலே சகோதரர் ரவி சொன்னதை போல இந்த பகுதி மக்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையிலே வேலூர் மாவட்டத்தை அதை மூன்றாக பிரித்து இங்கே ராணிப்பேட்டை மாவட்டம் என்ற அற்புதமான மாவட்டத்தை உருவாக்கி தந்தது அண்ணா திமுக அரசு. ராணிப்பேட்டை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அலுவலகம் கட்டி கொடுத்திருக்கிறோம். அதுபோல காட்பாடி காங்கேயநல்லூரில் பிறந்த திரு முருக கிருபானந்த வாரிய சுவாமிகள் பிறந்த விழாவை அரசு விழாவாக கொண்டாடப்படும் என்று அறிவிப்பு கொடுத்திருக்கிறோம்.
அதே போல அரக்கோணத்துல புதிய கோட்டாட்சியர் அலுவலகத்தை கொடுத்தோம், அது கட்டடத்தையும் நாம் கொடுத்தோம். செம்மேடு ஊராட்சி குருவராஜப்பேட்டை வரை கூட்டுக்குழி திட்டம் நாற்பத்தி ஒரு கோடியில நிதி ஒதுக்கீடு செஞ்சோம். sholinghuர் புதிய வட்டாட்சி அலுவலகம் ரெண்டு கோடியில கட்டி கொடுத்திருக்கிறோம். sholinghuர் நகரில் அரசு கலை கல்லூரி துவக்கி அதற்கு பதினோரு கோடி ரூபாயில கட்டிட கட்டி கொடுத்திருக்கிறோம். ராணிப்பேட்டை சிப்காட்ல பேஸ் த்ரீ ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஏக்கர் நிலத்துல ஐம்பத்தி மூணு தொழிற்சாலைகள் வருவதற்கு திட்டம் தீட்டப்பட்டு அறிவிக்கப்பட்டது. அதே போல ராணிப்பேட்டை சிப்காட் சிறப்பு பொருளாதார மண்டலமாக அறிவிக்கப்பட்டது. கலவையில் புதிய தாலுகா அலுவலகம் ரெண்டரை கோடியில கட்டி கொடுத்திருக்கிறோம். அதோட ஆர் ஆர்கே பேட்டை அத தனி தாலுகாவாக அறிவிக்கப்பட்டது. பொன்னை ஆற்றில் தரைப்பாலம் இரண்டாயிரத்தி இருபதில் ஏற்பட்ட பெரு வெள்ளத்தில் பெரும் சேதமடைந்து விட்டதால் அதை சரி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். நாற்பத்தஞ்சு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்ட அரசு அதிமுக அரசு. வேலூர் மாவட்டம் விளையாட்டு மைதானம் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலமா ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாயில இன்றைக்கு கட்டுவதற்கு ஆணையிட்ட அரசு அதிமுக அரசு. தொண்ணூறு சதவீதம் அதிமுக ஆட்சியில முடிஞ்சது, மீதி பத்து சதவீதம் இன்னும் முடியாம ஆம வேகத்தில் நடந்துட்டு இருக்கு. அதோட கன்னியாகுமரி திருப்பதி கனரக வழி வழித்தட சாலை இன்றைக்கு அற்புதமான சாலை. காஞ்சிபுரம் அரக்கோணம் திருத்தணி வரை முன்னூத்தி இருபது கோடியில சாலை அமைக்கும் பணி அதிமுக ஆட்சியில் விரைந்து இருந்தது. இப்ப ஆமை வேகத்தில் நடந்துட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நூத்தி பத்து கோடியில இன்றைக்கு கூட்டு குடி திட்டத்துக்கு திருத்தணியில கூட்டு குடி திட்டம் வகுக்கப்பட்டு அந்த திட்டமும் இப்ப ஆமை வேகத்தில் நடந்துட்டு இருக்குது. திருத்தணி நகருக்கு புதிய பேருந்து நிலையம் இருபத்தி அஞ்சு கோடி, அதுவும் இன்றைக்கு ஆமை வேகத்தில் நடந்துகிட்டு இருக்குது. அரக்கோணம் புறவழிச்சாலை அமைக்க நிலம் கையகப்படுத்தப்பட்டது, துவக்கப்பட்ட நிலையில அதுவும் ஆமை வேகத்தில் நடந்துகிட்டு இருக்குது. இப்படி பல திட்டங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது என்று நேரத்திலே தெரிவித்து நிறைய இருக்குது. மூணு பக்கம் இருக்குது ஸ்டாலின் அவர்களே. எங்க போனாலும் அதிமுக ஆட்சி இருண்டாச்சுன்னு சொல்லாதீங்க. நீங்க கண்ணை மூடிட்டா இருண்டு இருட்டா தான் தெரியும், கண்ணை திறந்தா தானே வெளிச்சம் தெரியும். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு அதனால் மக்கள் பயன்பெற்றார்கள். உங்களுடைய மூணு ஆண்டு காலத்துல எந்த திட்டமும் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்கல. முப்பத்தெட்டு நாடாளுமன்ற நாடாளுமன்றத்திலிருந்தும் எந்த பயனும் இல்லை. மீண்டும் அவர்களை தேர்ந்தெடுத்து என்ன பிரயோஜனம்? ஆக நம்முடைய ஏன்னா நம்முடைய வேட்பாளர் அறிவிச்சார் திரு ஏ எல் விஜயன் அவர்கள் எளிமையானவர், பண்பாளர், ஒரு ஒன்றிய கழக செயலாளர் இருக்கிறார். உங்களுடைய கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் வேதனை அனைத்தும் நன்கு தெரிந்த ஒரு அற்புதமான நபர் இளைஞர். அவருக்கு இரண்டு லட்சத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள்.
நீங்க எண்ணி பாருங்க, நம்ம வேட்பாளர் சாதாரண வேட்பாளர், திமுகவில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் மிகப்பெரிய கோடீஸ்வரர். தமிழகத்திலே விரல் விட்டு எண்ணுங்களே, விரல் விட்டு எண்ணுவதிலே அதிலும் ஒருவர் கோடீஸ்வரர் இருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கிற பணக்காரர்ல விரல் விட்டு எண்ணுனா இவரும் ஒருவர். அப்படி மிகப்பெரிய பணக்காரரை எதிர்த்து ஒரு சாதாரண இளைஞர் போட்டியிடுகிறார் என்று சொன்னால் உங்களை நம்பி போட்டியிடுகிறார், மக்களை நம்பி போட்டியிடுகிறார். அவர் பணத்தை நம்பி போட்டியிடுகிறார், நம்முடைய வேட்பாளர் மக்களை நம்பி போட்டியிடுகிறார். அதே அவருக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள். பணக்காரரை போய் கண்ணில் கூட பார்க்க முடியாதுங்க, கேட்ட கூட போய் தொட முடியாது. அவரு மூணு வருஷம் மூணு பீரியட் இருந்துட்டாரு, போதும் அவருக்கு. நம்முடைய இளைஞருக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள். உங்களோட இந்த அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில மத்தியில என்னென்ன திட்டங்கள் இருக்கின்றதோ அதையெல்லாம் இந்த பகுதிக்கு கொண்டு வந்து இந்த பகுதி வளர்ச்சி அடைய, இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு நன்மை கிடைக்க வாக்களிப்பி இரட்டலை வெற்றி பெறச் செய்வீர் திரு ஏ எல் விஜயன் அவர்களை என்பதை நேரத்தில் தெரிவித்து, தமிழர் உரிமை மீட்போம், தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், தமிழ்நாடு காப்போம். நான் சொல்றதை அப்படி திருப்பி உரத்துக்கள்ல சொல்லுங்க. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்போம் இரட்டலைக்கு, வாக்களிப்போம் இரட்டலைக்கு. நன்றி, வணக்கம்.